ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்கலான்னா சமையல் குறிப்பு இருக்குது, வீட்டு குறிப்பு இருக்குது, ரெண்டுமே இருக்குது. வாங்க பார்க்கலாம். நம்ம வந்துட்டு மாவு மீந்துடுச்சுன்னா வந்துட்டு அது ரொம்ப புளிச்சிடுச்சுன்னா வந்துட்டு கீழே ஊற்றுவோம். நீங்கள் அப்படி ஊற்றாதீங்க. சிங்க்கெல்லாம் வந்துட்டு ரொம்பவா கரையாக இருந்ததுன்னா இந்த மாவு வச்சு நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணும்போது ரொம்பவே க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவை நம்ம வேஸ்ட்டாக தான் தூக்கி போடுவோம். இந்த மாவில் வந்துட்டு ரொம்பவும் புளிச்ச தன்மை இருக்கிறதால எதுவுமே மேக்ஸிமம் புளிப்பான பொருள் இருந்துட்டால் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அந்த எந்த பொருளுக்கு நம்ம க்ளீன் பண்ணாலும் அது நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளி வச்சு நம்ம எது க்ளீன் பண்ணாலும் நல்லா க்ளீனாக இருக்கும். அது மாதிரி நம்ம புளிச்சக்கீரை தண்ணி வந்துட்டு அதை கூட யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாத்ரூம்லாம் வந்துட்டு ரொம்பவே கரையாக இருந்ததுன்னா அது ரொம்ப போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்போம். அப்படி இல்லாமல் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். எப்படின்னா, கொஞ்சமாக சமையல் சோடா, கொஞ்சமாக கல் உப்பு, நம்ம ஏதாவது துணி துவைக்கிற லிக்விடு இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சமாக லெமன் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்பவே பளிச்சுன்னு ஆகிடும், சீக்கிரமாகவும் ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாரீ துப்பட்டாலாம் வந்துட்டு நம்ம பின்னு போடும் போது அதை எடுக்கும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த பின்னுள்ள மாட்டிட்டு வந்துட்டு ட்ரெஸ்ஸு கூட கிழிஞ்சு போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு நெயில் பாலிஷ் வந்துட்டு பின்னு மேலே வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் காய வச்சு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து சாரீ துப்பட்டாவில் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே யூஸாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கொண்டக்கடலை, மூக்கடலை இது எல்லாமே வேக வைக்கிறதுக்கு நீங்கள் வந்துட்டு நம்ம நைட்டே ஊற வச்சுருப்போம். அப்படி இல்லாமல் வேக வைக்கிறதுக்கு நம்ம முன்னாடி வந்துட்டு ஊற வைக்கணும். மறந்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணியை நீங்கள் ஊற்றி கொஞ்ச நேரம் மூடி வச்சிங்கனாவே நல்லாவே ஊறி போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம மறந்துட்டோம்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்துட்டு நிறைய கரப்பாம்பூச்சி தொல்லைகள்லாம் இருக்கும். மேக்ஸிமம் எங்கேருந்து கரப்பாம்பூச்சி வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிங்க்கு வழியாக தான் வந்துட்டு வரும். இந்த சிங்க்கிலேருந்து குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் நிறையாவே வரும். நம்ம நைட் நேரத்தில் தான் இது வரும். அதனால் என்ன பண்ணீங்கன்னா, நைட்டு நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னே இந்த சிங்கில் வந்துட்டு பொருந்துற மாதிரி ஏதாவது டப்பா வச்சு மூடிடுங்க, வராது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொலுசு இந்த மாதிரி பொருள்லாம் வந்துட்டு நம்ம வெளியே வந்துட்டு நீங்கள் காசு கொடுத்து க்ளீன் பண்ண தேவையில்லை. இதில் வந்துட்டு நீங்கள் வந்து கல்லுப்பு கொஞ்சம், நம்ம துணி துவைக்கிற பவுட்ரு ஏதாவது கொஞ்சம் இருந்துட்டு நீங்கள் வந்து போட்டுட்டு அதை லைட்டாக கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் சமையல் சோடா கொஞ்சம் போட்டுட்டு இந்த கொலுசு அதில் போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு அதுக்கப்புறம் ப்ரஷ் இருந்தால் போட்டு லைட்டாக போட்டு நீங்கள் வந்துட்டு க்ளீன் பண்ணாலே கொலுசு வந்து நல்லா புதுசு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு காசு கொடுத்துலாம் வந்துட்டு வேறு எங்கேயும் போயிட்டு நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காலாம் வந்துட்டு நம்ம பெருசாக வாங்கினோம்னா அதை பாதி கட் பண்ணிவிட்டு மீதி வச்சுருவோம், அது கெட்டு போயிடும். அப்படி இல்லாமல் இருக்கணும்னா கொஞ்சமாக வந்துட்டு பாதி கட் பண்ணதில் வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெய் தடவும் போது வந்துட்டு அந்த சொரக்காய் வந்துட்டு மீதி இருக்கிற சுரக்காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வந்து இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து நம்ம துடைக்கிறோன்னா அது வந்து நல்லா வாசனையாக நல்லா மணமாக பூச்சிலாம் இருந்தால் சாகணும்னா அது வந்துட்டு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து துடைக்கிற தண்ணியில் வந்துட்டு எந்த லிக்விட் யூஸ் பண்ணீங்களோ லைட்டாக போட்டுட்டு அதில் வந்து கல் உப்பு கொஞ்சம், நீங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சத்தூள் கொஞ்சம், கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் வந்துட்டு வீடு வந்து நல்லா துடைக்கும் போது வந்துட்டு நல்லா தரையும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், சின்ன சின்ன பூச்சியும் வராது, யூஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சமாக வந்து வினிகர், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், இது ரெண்டையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து காட்டன் துணி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் தொட்டு உங்கள் டேபிள், சோபா இந்த மரப்பொருள்லாம் வந்துட்டு இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் இதில் வச்சு நல்லா தேய்ச்சி க்ளீன் பண்ணிங்கன்னா நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் எண்ணெய் போடுறதால வந்து வழுவழுப்பாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அப்படிலாம் இருக்காது. நல்லா காஞ்சிட்ட பிறகு நல்லா உங்கள் டேபிள்லாம் வந்து நல்லா பளிச்சுன்னே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துணி தைக்கிற ஊசி வந்து வச்சுருப்போம். துணி தைக்கிறவங்களா இருந்தால், டெய்லருங்களாக இருந்தால் நிறையவே வச்சுருப்போம். அது அங்கங்கே நம்ம வச்சுட்டு அது வந்துட்டு மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கும். அப்படி நீங்கள் இல்லாமல் இருக்கணும்னா பென்னு ஏதாவது காலியாக இருந்தால் நீங்கள் வந்து இந்த ரீஃபில் வந்து எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு நீங்கள் இந்த ஊசியெல்லாம் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸாக இருக்கும். நம்ம அங்கங்கே வச்சுட்டு தேடிட்டு இருக்கிறதுக்கு ஒரே பெண்ணிலே எல்லா ஊசியும் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இந்த மூடியை போட்டு நீங்கள் மூடி வச்சுட்டா உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே தேடி எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய ஸ்பூன்லாம் வச்சுருந்தோம்னா அது வந்துட்டு அப்படி அப்படியே நம்ம போட்டு வைக்கும் போது அங்கங்கே வந்து கலைஞ்ச மாதிரி சரியாக இருக்காது. அதையெல்லாம் நீங்கள் ஒன்றா அடுக்கி ஒரு லப்பர் பேண்டு நீங்கள் வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா வந்துட்டு நீங்கள் தேவைப்படும் போது சிரமம் இல்லாமல் வந்துட்டு அந்த ஸ்பூனை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம குழந்தைங்க கூட தேடி பிடிக்காம ஈஸியாக வந்து ஸ்பூன் வந்து எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி வளையல்லாம் நம்ம போடும்போது அப்பப்போ வந்துட்டு சீக்கிரமாகவே உடஞ்சிரும். அப்படி உடையாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மெத்தட் வந்து ரொம்பவே யூஸாக இருந்தது. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லாவே இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கண்ணாடி வளையல்லாம் வந்துட்டு சுடு தண்ணியில் போட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து நல்லா சுடு தண்ணின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து எடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு ஊற வச்சு அந்த சுடு தண்ணியிலே எடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து போட்டிங்கன்னா சொல்கிறேன், உடையவே உடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரம் உடையாது.
இப்போ வந்து நம்ம வந்துட்டு உளுத்தம்பருப்புலாம் மிக்சி ஜாரில் வந்து அரைக்கிறோன்னா அது வந்து ஒட்டிட்டு கொஞ்சம் கழுவுறது கஷ்டமாக இருக்கும்ல இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லா சரியாகவும் மசியாது. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மிக்சி ஜாரில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உளுத்தம்பருப்பு போட்டு வைங்க. சீக்கிரமாகவும் ஒட்டாது, சீக்கிரமாகவும் மசிஞ்சிடும். அது அதுக்கப்புறம் என்ன டிப்ஸ் பார்க்கலான்னா, சர்க்கரை வந்து நம்ம வைக்கிறோன்னா அதில் வந்து எறும்பு நிறைய வரும். அப்படி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு மூணு நாலு கிராம்பு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதை நல்லா இறுக்கமாக மூடிட்டிங்கன்னா எறும்பெல்லாம் உள்ளே போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி லப்பர் பேண்ட்லாம் வந்து நிறைய வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சுருக்கும் போது அது ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா வந்துட்டு ஒன்றோடு ஒன்று வந்துட்டு ஒட்டிக்கும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ முகத்துக்கு போடுற பவுட்ரை, அந்த பவுட்ரை வந்து கொஞ்சமாக லைட்டாக தூவி விட்டாலே நீங்கள் எடுக்கும் போது இந்த லப்பர் பேண்டெல்லாம் வந்துட்டு ஒன்றோடு ஒன்று ஒட் ஒட்டிக்காது, ரொம்பவே யூஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கும் போது இந்த அடுப்பெல்லாம் வந்துட்டு எண்ணெய் பிசு பிசு இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வினிகர் போட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா எண்ணெய் பிசு பிசுக்கெலாம் இருக்காது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஜவ்வாது பொடி சேர்த்துட்டு லைட்டாக நீங்கள் தண்ணி விட்டுட்டு அதை நல்லா வந்துட்டு அந்த பொடி வந்து தெரியாத அளவுக்கு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக நீங்கள் காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா காட்டன் பஞ்சு இதெல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு கொஞ்சம் குட்டி குட்டியாக உருட்டிட்டு நீங்கள் வந்துட்டு எங்கே பீரோவில் ட்ரெஸ் வைக்கிறீங்களோ அங்கங்கே வச்சு பாருங்கள். உங்கள் ட்ரெஸ்ஸு வந்து நல்லாவே மணமாக இருக்கும், பீரோவும் நல்லா மணமாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழைப்பழம்லாம் வாங்கினோம்னா அப்படியே வைப்போம். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து நீங்கள் தனித்தனியாக வைக்கும் போது அந்த வாழைப்பழம் வந்து சீக்கிரமும் கெடாது. நம்ம அப்படியே வைக்கும் போது ஒரு வாழைப்பழம் போட்டுட்டோம்னா அது கூடவே சேர்த்து அடுத்த வாழைப்பழமும் வரும். இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கும் போது வாழைப்பழமும் வேஸ்ட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சி ஜார் அடியில் வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு அழுக்காக இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக நீங்கள் சமையல் சோடா அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு வினிகர் வந்துட்டு நீங்கள் சேர்த்து பாருங்கள். வினிகர் சேர்த்துட்டு கொஞ்சமாகவே வந்துட்டு ப்ரெஷ்ஷு வச்சு நீங்கள் லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும், அந்த அழுக்கெல்லாம் நல்லாவே வந்துடும். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் வந்துட்டு வினிகர் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன் சொல்கிறேன்னா, வினிகர் வந்து நல்லாவே நம்ம வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு, பாத்திரம் இந்த மாதிரி பொருள்லாம் க்ளீன் பண்ண ரொம்பவே யூஸாக இருக்கும். வாங்கி வச்சுக்கோங்க, விலையும் கம்மி தான். நம்ம வந்து மழை காலத்தில் வந்துட்டு ரொம்பவே இருமல் சளியெல்லாம் பிடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு பட்டை சேர்த்து அந்த தண்ணியை கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா சளியெல்லாம் பிடிக்காது, நல்லாவே தொண்டைக்கு ஏதமாக இருக்கும்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுடைய சாக்ஸு, நம்ம வீட்டில் ஆஃபீஸுங்க போகிற சாக்ஸ்லாம் வந்துட்டு அது வந்துட்டு அப்படி அப்படியே போட்டு வைப்போம். அப்படி இல்லாமல் வந்துட்டு நீங்கள் அந்த ஜோடியை வந்து ஒன்றா எடுத்துட்டு ரெண்டையும் ஒன்றா வச்சு இப்படி திருப்புனீங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு வரும். இது வந்து நம்ம வந்து அப்பப்போ தேடி எடுக்க தேவையில்ல, ரொம்பவே வந்து யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கங்கே நம்ம வந்து சாக்ஸ் வச்சுட்டு ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகாது. இந்த முறையில் வந்துட்டு நீங்கள் வைக்கும் போது உங்கள் சாக்ஸும் நல்லா நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மிக்சிலாம் வந்துட்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்பவும் கஷ்டப்பட தேவையில்ல. லைட்டாக பேஸ்ட்டு நீங்கள் ஏதாவது கை கழுவுற லிக்விடு இருந்தால் லைட்டாக ப்ரெஷ் வச்சுட்டு போட்டு லைட்டாகவே தேய்ச்சிட்டு ஒரு ஈர துணியில் வந்துட்டு நீங்கள் தொடச்சிங்கன்னா வந்துட்டு ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். நம்ம இது வந்துட்டு ரொம்பலாம் போட்டு தண்ணிலாம் போட்டு கழுவ தேவையில்ல. இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சுட்டு போட்டுட்டு அடுத்தது வந்து ஈர துணியை போட்டு நீங்கள் அடுத்தது வந்து காஞ்ச காட்டன் துணியை போட்டு நீங்கள் தொடச்சாலே போதும். உங்கள் மிக்சி வந்துட்டு புது மிக்சி மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதிலே கூட நீங்கள் வந்துட்டு இன்னும் பளிச்சுன்னு இருக்கணும்னா நீங்கள் வந்து இது கூடவே வந்துட்டு வினிகர் கூட சேர்த்து நீங்கள் தொடச்சிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்ணாடிலாம் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு பார்க்கும்போது கொஞ்சம் முகம்லாம் சரியாக தெரியாது, அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் முகத்துக்கு என்ன பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பவுடரில் வந்துட்டு கொஞ்சமாக காட்டன் துணி ஈரமாக்கிட்டு அந்த பவுட்ரு தொட்டு நீங்கள் உங்கள் கண்ணாடியை துடைக்கும் போது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் தண்ணி தொட்டு துடைக்கிறத விட இந்த மாதிரி வந்துட்டு பவுட்ரு போட்டு துடைக்கும் போது நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். தண்ணி தொட்டு துடைச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி தான் இருக்கும். இந்த பவுட்ரு யூஸ் பண்ணி நீங்கள் தொடைங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு இடிக்கிறதுக்கு வந்து உரல் வச்சுருப்போம். அந்த உரலில் வந்துட்டு நைட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது பூச்சி, சின்ன சின்ன பூச்சி, மேக்ஸிமம் வந்து கரப்பான்பூச்சி தான் உள்ளே போகும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு பொருந்துற மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் இல்லை சில்வர் இதில் டப்பா டப்பா இல்லைன்னா வந்துட்டு சில்வர் பாத்திரம் தட்டு வச்சுருந்தீங்கன்னா போட்டு மூடிடுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம் உரலும் உலக்கையும் வந்துட்டு நான் தனியாக வைக்கிறதுக்கு விருப்பப்படலை அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த டிப்ஸும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் இதெல்லாம் தனியாக வந்து பிரித்து வைக்க மாட்டாங்க, சேர்ந்து தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸாக இருக்கும். அது எப்படின்னா, நீங்கள் வந்துட்டு பிளாஸ்டிக் கவர் வச்சுருந்தீங்கன்னா இந்த உரலில் வந்துட்டு நீங்கள் அந்த பிளாஸ்டிக் கவர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உலக்கைய வச்சுக்கலாம், யூஸாக இருக்கும். இதில் வந்து பூச்சிலாம் போகாது, நீங்கள் எடுத்து உடனே யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெமன்லாம் வந்துட்டு நம்ம கொஞ்சம் காயாக வாங்குகிறோம் அப்படி இல்லைன்னா வந்துட்டு லெமன் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்குதுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, லெமனை வந்துட்டு நீங்கள் நெருப்பில் வந்து கொஞ்சமாக நீங்கள் காய்ச்சி எடுத்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் நெருப்பில் வந்துட்டு கத்தி வச்சுட்டு அதில் லைட்டாக வந்துட்டு நீங்கள் நெருப்பில் வச்சாவே போதும், நல்லாவே வந்துட்டு சாறு வந்துட்டு நல்லா ஈஸியாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு வந்துட்டு ரொம்ப யூஸாக இருக்கும். பெரிய லெமனாக இருக்கும் போதை விட சின்ன லெமனுக்கு ரொம்பவே யூஸ் யூஸாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்குலாம் வந்து சூடாக இருக்கும்போது உரிக்கணும்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஸ்போக் வச்சு நீங்கள் உரிங்க. ஸ்போக்கு நல்லா அப்படி கத்தி வச்சுக்கணும். நீங்கள் உரிச்சா ரொம்ப இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.